அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பிப்ரவரி 8ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி தொகுதி திருத்தங்கல் வைத்து நமது மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டு களப்பணியாக முதலில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான சங்கங்கள் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் உள்ள வத்ராப்பு, தம்பிப்பட்டி, குன்னூர், சேதுநாராயணபுரம், கூமாப்பட்டி எல்லா கிராமத்துக்கும் மாநாடு வைத்துள்ளோம். நமது சங்கங்கள், நமது சமுதாய மக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டது. எல்லாருமே நல்ல வரவேற்பு, கண்டிப்பாக மாநாட்டுக்கு கலந்து கொள்கிறோம் என்று சொன்னாங்க. அவங்க சங்கம் எல்லாருமே இணைந்து ஒரு நாள் நாங்கள் மண்டபத்தில் மீட்டிங் போடுவோம், நீங்கள் வாங்க சொல்லுங்க, கண்டிப்பாக எங்களோட பேராதரவு இருக்கும் அப்படின்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் இவ்வளவு வெள்ளாளர்கள் இத்தனை பேர் இருக்குங்கிறத காட்டுவதற்கு தான் இந்த மாநாடு. மாநில மாநாடு அல்ல, இது மண்டல மாநாடு. இவ்வளவு பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமூகத்திற்கு எதற்காக எந்த அரசியல் கட்சிகளும் அங்கீகாரம் கொடுக்க மறுப்பது ஏன்? தொடர்ச்சியாக அரசியலில் இந்த சமூகத்தை ஒதுக்குவதற்கு காரணம் என்ன? வரலாற்று படைத்த சமுதாயம், பல வரலாறுகளுக்கு உரிய சமுதாயம் இன்று அரசியல் அதிகாரம் இல்லாத காரணத்தினால் வேளாளர் என்ற பெயரை மட்டும், அடையாளத்தை மட்டுமல்ல, பல இடங்களில் உரிமைகளை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிப்படை உரிமை. எடுத்துக்காட்டுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லலாம். ராஜபாளையம் தொகுதிக்கு உட்பட்ட அய்யனார்புரம் கிராமத்துல நடைபாதை பிரச்சனை. அமைச்சரை பார்த்தாச்சு, எம்எல்ஏ பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனா அதுக்கு தீர்வு கிடைக்கல. காரணம் நமக்கு மக்களுக்குன்னு ஒரு ஏளனமான பார்வை. உண்மையாக இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னா நம்ம ஒன்று கூடணும். மற்ற மாவட்டத்தில் நடக்கல அந்த மாநாடு, உங்க மாவட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் நடக்கு. இது நான் சமுதாய பணிக்கு வந்து கடந்த 12-13 வருடங்கள் ஆகிறது. இதுல முதல் மாநாடு இந்த மாநாடு என்னோட உழைப்புல நடக்கக்கூடிய மாநாடு. இதுல இளைஞர்கள் எல்லாருடைய ஆசை கண்டிப்பா இதை நம்ம வெற்றிகரமாக முடிக்கணும். முக்கியமாக அரசியல் கட்சியில் பயணிக்கக்கூடிய அமைச்சர், எம்எல்ஏ கூட பயணித்தவர்கள், உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்றவர்கள், நம் சமூகத்தை சார்ந்தவர்கள், அவங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய உழைப்புலாம் எனக்கு இவ்வளவு தூரம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கல.
நிறைய பேர் இந்த சமூகத்தில் நினைக்கிங்க, நம்மளோட பொருளாதாரம் இல்லை, நமக்குன்னு யாரும் இல்லை, சப்போர்ட் இல்லை அப்படின்னு நினைத்து தயக்கத்துடன் நீங்கள் சமுதாய பணி செய்யாமல் இருப்பதுதான் இங்கு இந்த சமுதாயம் வளர்ச்சி அடையாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய தடை. இங்க கிட்டலாம் எந்தவித பொருளாதாரமும் கிடையாது. மாநாடு என்ற போட வேண்டும் என்ற ஒரே ஒரு உயர்ந்த லட்சியம் இருந்தது. அந்த லட்சியத்திற்கு ஊன்றுகோலாக விருதுநகர் மாவட்டத்தில் வாழக்கூடிய முக்கிய அரசியல் பிரமுகர்கள்ட்ட நாங்கள் கேட்டோம், சப்போர்ட் கேட்டோம். முக்கிய அரசியல் அமைச்சர் எம்எல்ஏ கூட இருக்கக்கூடிய வெள்ளாளர் சமுதாய உறவுகள் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் நம்பி மாநாடு போடுங்க என்று சொன்னாங்க. உண்மையிலே உங்கள் நம்பிக்கை வார்த்தையுடன் உங்களுடைய பேராதரவுடன் விருதுநகரில் நடக்கக்கூடிய பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்கக்கூடிய மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக மாற்றுவோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் நீங்கள் ஒன்றிணைய வேண்டும். பிப்ரவரி 8 மாலை 5 மணிக்கு நாம் மாநாட்டு திடல் நோக்கி மக்கள் அலைகடல் என திரண்டு வர வேண்டும். இது ஆளுகின்ற அரசாங்கம் இருக்கட்டும், ஆள நினைக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கட்டும், இந்த மக்களுடைய கோரிக்கை என்னவென்று உடனடியாக கேட்டு இந்த மக்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை, அரசியலில் அங்கீகாரத்தை வழங்க வேண்டும். வழங்குவதற்கு முயற்சி உடனடியாக செய்ய வேண்டும். அதுதான் இந்த மாநாடோட வெற்றி. மற்றும் இந்த அரசியல் அங்கீகாரத்தை தாண்டி நம்மளுடைய மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இதெல்லாம் அடுத்தடுத்து தினமும் இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன். இந்த மாநாடுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களை வரவேற்கிறோம். நன்கொடையாகவோ அல்லது ஏதாவது உங்களுடைய முயற்சியில பேனர், வால் போஸ்ட், சுவர் விளம்பரம், மாநாட்டுக்கு வரக்கூடிய மக்களுக்கு பேருந்து வசதி, மாநாட்டு திடலில் உங்களுடைய உதவியில ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உறவுகள் தயவு செய்து உங்களுடைய பேராதரவுடன் உங்களுடைய பங்களிப்புடன் இந்த மாநாடு வெற்றியில் உங்களுக்கும் பங்களிப்பு இருக்கு என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக உங்களோட பேராதரவு உதவிகள் தேவை. உங்களுடைய முயற்சியில பேனர், வால் போஸ்ட், சுவர் விளம்பரம், மாநாட்டுக்கு வரக்கூடிய மக்களுக்கு பேருந்து வசதி, மாநாட்டு திடலில் உங்களுடைய உதவியில ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உறவுகள் தயவு செய்து உங்களுடைய பேராதரவுடன், உங்களுடைய பங்களிப்புடன் இந்த மாநாடு வெற்றியில் உங்களுக்கும் பங்களிப்பு இருக்கு என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக உங்களோட பேராதரவு உதவிகள் தேவை. தயவு செய்து பணம் இருக்கிறவர்கள் மட்டும்தான் சமுதாய பணி செய்ய முடியும் என்ற நிலை மாற்றி, உணர்வு இருக்கக்கூடியவன், உழைக்கக்கூடியவனும் இந்த சமுதாயத்தில் வெற்றி பெறுவான் என்பதை நிரூபித்து காட்டுவதற்கு என் சமுதாய உறவுகளுடைய பேராதரவு வேண்டி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.